Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமா எல்லாரும் சேர்ந்து குலதெய்வ கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. குலதெய்வ கோவிலுக்கு போறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா சேரன் கிட்ட வந்து கேட்குறாங்க. சேரன் கிட்ட வந்து குலதெய்வ கோவில் எங்க இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே சேரன் வந்து குலதெய்வ கோவில் எங்க இருக்குன்றது எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாங்க. இதை கேட்டு என்னென்ன சொல்றீங்க, குலதெய்வ கோவில் எங்க இருக்குன்னு கூட உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா, எனக்கு குலதெய்வ கோவில் எங்க இருக்குன்றது தெரியாதுன்னு சொல்லிட்டு சொன்னதும் இதை கேட்ட உடனே வந்து ரொம்பவே வந்து ஷாக் ஆகுறாங்க. உடனே நடேசன் கிட்ட கேட்கலான்னு சொல்லி முடிவு பண்ணி நடேசன் கிட்ட போறாங்க. நடேசன் கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, குலதெய்வ கோவில் எங்க இருக்குன்றது உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நடேசன் குலதெய்வ கோவிலா, அதெல்லாம் எங்க இருக்குன்றதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சரி, ஏதாவது ஒண்ணு பண்ணி எங்க கோவில் இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. சேரன் வந்து சரி, சமைக்கிறதுக்காக நான் போயிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. கிளம்பி போகும்போது பல்லவனும் கூட வராங்க. வழியில போறவங்க வர்றவங்க எல்லாரும் சேரன் காணாம போன விஷயத்த பத்தியே வந்து கேட்டுட்டு இருக்காங்க. உடனே பல்லவன் சேரன் சொல்லிட்டு மாறி மாறி வந்து பதில் சொல்லி எல்லாருமே வந்து ஒரு பக்கம் ஓட விட்டாலும் அதை பத்தி கூட கேர் பண்ணாம அவங்க பாட்டுக்கு எங்க எங்க அவங்க போனாங்கன்றத கேட்டுட்டே இருக்காங்க. உடனே பல்லவன் வந்து அண்ணன் பாத்தியா, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் உன்னை எப்படி கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இனியாவது தயவு செஞ்சு நீ எங்கேயும் போகாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. இல்லடா, இனி நான் எங்கேயும் போக மாட்டேன், உங்களெல்லாம் விட்டுட்டு நான் எங்க போக போறேன்னு சொல்லி இப்ப சேரன் வந்து சொல்றாங்க. சரிடா, நீ போயிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கும் போது நடேசனோட அண்ணா வராங்க. அண்ணாவை பார்த்ததும் பெரியப்பான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா போயிட்டு பேசுறதுக்காக போறாங்க. ரொம்பவே சந்தோஷமா பேசினா, இங்க பாரு, ஏதோ அந்த வீட்டுல நீ ஒருத்த மட்டும் தான் கொஞ்சம் நல்லவனா இருப்ப, அந்த ஒரு காரணத்துக்காக தான் உன்கிட்ட நாங்க பேச வந்தோம், அதே அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டெல்லாம் நீ வந்து என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காதுன்னு சொல்லி திட்டி அனுப்பிடுறாங்க. பெரியப்பா, எனக்கு ஒரு முக்கியமான விஷயம், அதுக்காக தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். குலதெய்வ கோவில் எங்க இருக்குன்றது எனக்கு தெரியணும்னு சொல்றாங்க. அது எதுக்காக நீ கேட்கிற? இங்க பாரு, நான் வந்து ஏதோ அக்கறையில பேச வந்து ஏன் ஊர் உலகத்துக்கு எல்லாம் நம்ம ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துருச்சுன்றத காட்டணுமா? அப்படியெல்லாம் காட்ட வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாதுன்னு சொல்லி திட்டி அனுப்பிடுறாங்க. திட்டி அனுப்புனதுமே என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே பயங்கரமா வருத்தத்திலையும் வந்து இருக்காங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம சந்தாவும் அனுஷும் ஆளுக்கு ஒரு பக்கம் உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து கேட்டுட்டு இருக்காங்க நம்ம சேரன் என்னாச்சுன்னு சொல்லி கேட்டதும் என் மாமா பையன் வர விஷயத்தை பத்தி சொன்னதும் நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அதை பத்தி பேசிக்கிட்டும் இருக்காங்க. நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு சந்தாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. உடனே சோழன் சந்தாவை பார்த்ததும் நீ கவலைப்படாதனே நான் பாத்துக்கிறேன்னு சொன்னதும் இதை கேட்டு ரொம்பவே முறையில இப்ப சோழனை பத்தி நிலா என்ன நினைக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.